அத்தியாயம் ஏழு. சில பேர்தான் பிள்ளைகளை பெறுகிறார்கள். பல பேர் பத்து மாதம் சுமந்து பிரச்சனைகளை பெறுகிறார்கள். சின்னு பிறந்தது முதலே பிரச்சனைதான் பேயத்தேவருக்கு. கையில் காசில்லாத ஒரு பஞ்சத்திலும் அழகம்மாளுக்கு தாய்ப்பால் சுரக்காத ஒரு சிரமத்திலும் அவன் பிறந்தான். குழந்தையிலிருந்தே அவன் ஒரு மாதிரி. யார் தூக்கினாலும் அழுவான். அடைமழை மாதிரி அடம் பிடிப்பான். விடிந்து எந்நேரம் எழுந்தாலும் தேனிச்சந்தை சீனி சேவு வேண்டும் அவனுக்கு. அதை பாயிலே தின்றுவிட்டு மீண்டும் படுத்துக்கொள்வான். அவனுக்கு ஐந்து வயதாகையில் குச்சானூர் குலதெய்வத்தின் கோயிலில் முடியிறக்கி காது குத்துவதாய் வேண்டுதல். சுற்றம் சூழ வந்திருந்து என்ற பத்திரிகை வாசகத்துக்கு பெரிய ஆதரவு கிடைத்திருந்தது. அரிசி, உப்பு, புளி, மிளகாய் அண்டா சகிதமாய் முறுக்கு கொம்பு கிடாயும் பிடி வண்டி கட்டி புறப்பட்டதொரு பெருங்கூட்டம். சின்ன பயலுக்கு மொட்டையடிப்பது அல்ல, ஆட்டுக்கு தோலுரிப்பதே அவர்களுக்கு முகூர்த்தம். குலதெய்வம் கோயிலடைந்து சூடம் சாம்பிராணி ஊதுவத்தியோடு வாழைப்பழம் கண் திறந்து உள்ளூர் சந்தனம் என்று சொல்லப்பட்ட மஞ்சள் கட்டியை கும்பாவில் கரைத்து பண்டுதனை கூப்பிடப்பா என்று திரும்பி பார்த்தபோது பயலை காணோம். ஆளுக்கு ஒரு பக்கமாய் அங்கும் இங்கும் தேடி அலைய, யாத்தே என் பிள்ளை என்று அழகம்மா அலற, இவ ஒருத்தி சீமையில் இல்லாத பிள்ளைய பெத்தவ எங்க போயிரும் களவாணி நாயி என்று பேயத்தேவரும் தேடத் தொடங்க, குளத்தங்கரை பூவரச மரத்தின் ஒரு கிளையிலிருந்து நான் குளத்துல விழுந்து சாகப் போறேன் என்று ஒரு குரல் கேட்டது. மரத்து வவ்வால் மாதிரி கிளையை கட்டிக்கொண்டு மொட்டையெடுத்தா செத்துப்போவேன் என்று பயமூர்த்தினான் சின்னு. பயத்தோடு அவன் மரத்தை கட்டிப்பிடித்திருந்த தினுசை பார்த்தால் அவன் குதிப்பவனாய் தெரியவில்லை. குதித்தாலும் குளத்தில் சாவதற்கு வசதியான தண்ணீர் இல்லை. குளத்தில் ஒருவன் கீழே நிற்க மரத்தில் ஒருவன் மேலே ஏற அவனை சர்வ ஜாக்கிரதையோடு மரம் இறக்கினார்கள். சாமி சக்தியுள்ள சாமியா இருக்க போய் பேயத்தேவன் பய பொழைச்சான் என்று கரிசனம் பேசினார்கள் கரி தின்ன வந்தவர்கள். அவன் வளர வளர பிரச்சனையும் வளர்ந்தது. பத்தோ பதினொன்றோ வயதிருக்கும் அவனுக்கு. அவன் சோட்டு பயல்களோடு நிலா காலத்தில் காக்கா குஞ்சு விளையாடிய காலம். விளையாடும் பையன்கள் அவனவன் வீட்டிலிருந்து தின்பண்டம் கொண்டு வந்து பொதுவில் வைத்து பங்கிட்டு தின்னுவது வழக்கம். ஒருவன் தேங்காய், ஒருவன் கருப்பட்டி, ஒருவன் எள்ளு, ஒருவன் பச்சரிசி, ஒருவன் சர்க்கரை வள்ளி கிழங்கு என்று அவனவன் சக்திக்கேற்ப கொண்டு வருவது பழக்கம். ஒரு ராத்திரி கிராமத்தை நீராட்டி கொண்டிருந்தது நிலாப்பால். வேப்பமரத்து இலைகளிலிருந்தும் தகதகவென்று தங்கம் வழிந்தது. காக்கா குஞ்சு வீரர்கள் கூடினார்கள். அவனவன் பொட்டலம் அவிழ்க்க சின்னு மட்டும் மூட்டை அவிழ்த்தான். பார்த்தால் பச்சை வேர்க்கடலை பருப்பு அரை சாக்கு. கல் கூட்டி அடுப்பு வைத்து மண் சட்டியில் மணல் போட்டு மணலை சூடாக்கி அதன் மேல் பச்சை வேர்க்கடலையை வறுத்து வறுத்து தின்றார்கள் விடிய விடிய.
அதிகாலை பேயத்தேவர் வீடு அல்லோலகல்லோலப்பட்டது. ஒரு வாரமாய் உடைத்து விதைக்கு வைத்திருந்த விதை பருப்பை காணோம். என் வீட்டில் எவன்டா களவாணி என்று பேயத்தேவர் ஊர் அம்பலக்கல்லில் ஏறி உரக்க கத்திய போது தின்ற பருப்பை செரிக்க முடியாமல் ஓடைக்குள் பேதி போய்க் கொண்டிருந்தார்கள் சின்னுவும் காக்கா குஞ்சுக்காரர்களும். கிணற்றுக்குள் காசு எறிந்து முங்கி எடுக்கிற விளையாட்டில் மூச்சு முட்ட ஈடுபட்டு கடுங்காய்ச்சல் கண்டு பத்து நாள் படுக்கையில் கிடந்தான் சின்னு. காய்ச்சல் நின்ற இடத்தில் இருமல் தன் ஓட்ட பந்தயத்தை ஆரம்பித்திருந்தது. இருமினான், இருமினான், இடைவிடாமல் இருமினான். தொண்டை கிழிய இருமினான். தூங்காமல் தூங்க விடாமல் இருமினான். சுக்கு, மிளகு, திப்பிலி, தூதுவளை கசாயம், மிளகாய், வெல்லம், லேகியம், நாட்டுக்கோழி, நண்டுச்சாறு எதற்கும் கட்டுப்படவில்லை இருமல். சாப்பிட்டதெல்லாம் வெளியே வந்து விடுவதால் உரல் போல இருந்த பயல் உலக்கையாய் இளைத்து விட்டான். கள்ளிப்பட்டிக்கு பருத்தி வாங்க வந்த நாடார் ஒரு நல்ல மருந்து சொன்னார். நரித்தோலை சுட்டு தேன்ல குழச்சு கொடு அண்ணாச்சி, ஆயுசுக்கும் இருமல் அத்து போகும்ல. அன்றைக்கு நரித்தோல் தேட ஆரம்பித்தவர்தான் சுற்று வட்டாரமெல்லாம் திரிந்து நரித்தோல் கிடைக்குமா நரித்தோல் கிடைக்குமா என்று அலைந்து நரித்தோல் என்று வாங்கியது நாய்த்தோல் என்று கண்டு ஏமாற்றியவனை சந்தையில் ஓடவிட்டு அடித்து நரிக்குறவர் கூட்டம் தேடி சரியான நரித்தோல் வாங்கி வந்து கருகியும் கருகாமலும் சுட்டு நரித்தோல் தூளை வெற்றிலையில் வைத்து தேனை ஊற்றி குழைத்து கொடுக்க போறேன் போறேன் என்று போய்விட்டது இருமல். பள்ளிக்கூடம் பிடிக்கவில்லை, சோட்டாளிகள் சரியில்லை. சுரக்காய் பீடியிலிருந்து அவன் சொக்கலால் பீடிக்கு தாவி விட்டதாக வேறு தகவல். இப்படியே விட்டால் இவன் ஊர் மாடு மேய்க்கவும் ஒத்துவர மாட்டான். பெத்தது பிள்ளையா பிள்ளை பூச்சியா என்று பேதலித்த பேயத்தேவர் அவனை காடு கரைகளுக்கு தன்னோடு அழைத்து போக ஆயத்தமானார். புஞ்சை காடு தவிர பேயத்தேவருக்கு ஊரடி தோட்டம் ஒன்று உண்டு. இரண்டு ஏக்கருக்கு கொஞ்சம் கம்மி. ஒரு கிணறு. பேயத்தேவர் பரம்பரைக்கே அட்சய பாத்திரம் அதுதான். தக்காளி, கத்தரி, மிளகாய், சக்கரவள்ளி கிழங்கு இந்த நான்கும் தான் ஊரடி தோட்டத்திற்கு ஒத்துவரும் விவசாயம். சின்னுவை அங்குதான் விவசாயத்திற்கு பழக்கினார். சாமி கும்பிட்டு சகுனம் பார்த்து அவன் கையில் மண்வெட்டி கொடுத்தார். நாலு மம்பட்டிக்காரர்களோடு அவனையும் உழுத புழுதியில் கரைகட்டச் சொன்னார். மண்ணும் மம்பட்டியும் மல்லுக்கட்ட சின்னு பின்வாங்கிக் கொண்டே வந்தான். கிணற்றோரமாய் இரண்டு தென்னங்கன்று நட்டிருந்தார் பேயத்தேவர். உழவு கட்டிகளை மண்வெட்டியில் உடைத்து இழுத்து கொண்டே ஒருவன் கேட்டான், தென்னங்கண்ட கள்ளிப்பட்டிக்கு ஒன்று காமக்காப்பட்டிக்கு ஒன்றுன்னு தள்ளி தள்ளி நட்டிருக்கீங்களே. பேயத்தேவர் மண் இழுத்து கொண்டே மண்வெட்டியின் தாளகதியில் பேசினார். ஏலே, நான் என்ன கோட்டி பயலா? ஒவ்வொன்றுக்கும் ஒரு விவரம் இருக்கப்பா. நெல்லு நட்டா ரெண்டு நாத்துக்கு மத்தியில நண்டோடணும். கரும்பு நட்டா ரெண்டு கரும்புக்கு மத்தியில நரியோடணும். வாழை நட்டா ரெண்டு வாழைக்கு மத்தியில வண்டியோடணும். தென்னை நட்டா ரெண்டு தென்னைக்கு மத்தியில தேரோடணும். நண்டூர நெல்லு, நரியோட கரும்பு, வண்டியோட வாழை, தேரோட தென்னை.
சும்மாவா சொன்னா சொலவட என்றவர் நிமிராமலும் சின்னுவின் பக்கம் திரும்பாமலும், எங்க திரும்பி சொல்றா சின்னு, நண்டூர நெல்லு நரியோட கரும்பு இதுதாண்டா சாக்கு என்று சின்னு மண்வெட்டியை வீசி எறிந்தான். இந்த தும்பம் பொறுக்காமத்தான் உப்பாரப்பட்டி வாத்தியார விட்டு ஓடியாந்தேன், இங்கேயுமா என்றவன் உழவு காட்டு புழுதி பறக்க ஓடியே போனான். உள்கால் சட்டை பட்டை தெரிய எட்டு முழ வேட்டி கட்டும் பருவம் வந்தபோது அவன் போக்கு இன்னும் அநியாயமாயிற்று. பருத்தி விற்று பவுடர் வாங்கினான். வீட்டுக்கு பூட்டு போட்டுவிட்டு வந்தாலும் கதவை ஒரு எம்பு எம்பி பூட்டை திறக்காமல் கதவு திறந்து எல்லோ சாமையோ கல்லு பயரோ எதுவாயிருந்தாலும் எடுத்து போய் அவசர விலை விற்று செலவழிக்க ஆரம்பித்தான். கிளப்பு கடையில் சாப்பிடும் ஊதாரித்தனமெல்லாம் வந்துவிட்டது அவனுக்கு. ஒரு நாள் பேயத்தேவர் கமலை இறைத்து கொண்டிருந்தார் ஒற்றை ஆளாய். தண்ணீர் கட்ட ஆளில்லை. வழக்கமாய் தண்ணீர் கட்டும் அழகமாளுக்கு அன்று மேல்கால் வலி. கத்தரி பாத்திகளை குண்டு குண்டாய் தடுத்து ஏற்கனவே வாமடை விளக்கி விட்டு வந்து கமலை பூட்டியதால் தந்தண்ணி பாய்ந்து கொண்டிருந்தது. கமலை மேட்டில் வந்து கவலையாய் உட்கார்ந்தான் சின்னு. வராதவன் வந்திருக்கானே, புத்தி கித்தி வந்துருச்சோ என்று சந்தேகப்பட்டு இருக்காது என்று தன்னை சமாதானப்படுத்தி கொண்டு, என்னடா குக்கு நோவு வந்த கோழி மாதிரி தலையை தொங்க போட்டு உட்கார்ந்திருக்கவன் என்ன என்று ஆரம்பித்தார். அவன் சுற்றி வளைக்கவில்லை, வெட்கப்படவில்லை, வார்த்தையை தேய்க்கவில்லை. முகத்தை இறுக்கமாய் வைத்துக்கொண்டு கிணற்றடியின் அருகம்புல்லை ஒடித்து பல்குத்தி கொண்டே சொன்னான், எனக்கு கல்யாணம் பண்ணி வை. செல்லத்தாயி விதவையான அதிர்ச்சியிலிருந்தே இன்னும் மீளாத காலம். இவனுக்கு என்னாச்சோ ஏதாச்சோ, எங்க போய் ருசி கண்டானோ. பேயறைந்த ஆளாய் போனார் பேயத்தேவர். பெண் பார்க்க போனார்கள். கடமலை குண்டில் இறங்கி உள்காட்டு ஒத்தையடி பாதையில் மூன்று மைல் நடந்தால் கருவேலங்காட்டுக்கு பின்னால் இங்கேதான் இருக்கேன் என்று சொல்லும்படி காக்கிவாடாம்பட்டி. கதவுள்ள வீடுகளையும் கதவுக்கு வசதியில்லாத கதவு தேவைப்படாத குடிசைகளையும் சேர்த்தால் ஐம்பதுக்குள் வீடுகள் தேரும் அந்த ஊரில். பேயத்தேவர் கோஷ்டி காக்கிவாடாம்பட்டி எல்லையை அடைந்து கழுவத்தேவர் வீடு எது என்று விசாரித்த போது புதரோரம் காலை கடன் கழித்து கொண்டிருந்த கிழவன் நான் காட்டுறேன் என்று கூடவே வந்துவிட்டான். தெரு சகதி கடந்து வாசலில் கட்டி கிடந்த ஆடு மாடுகளை விரோதித்து கொள்ளாமல் வாசல் கடந்து நடைபாதை சாணியில் வழுக்காமல் முன்னேறிய போது, வாங்கய்யா வாங்க, எல்லாரும் வாங்க என்று வரவேற்ற கழுவத்தேவர் நிலைப்படியில் தலையிடித்து கொண்டு அவசரமாய் உள்ளோடி மேல் சட்டையை தலைவழியே போட்டபடி திரும்பி வந்தார். ஊரில் மழை தண்ணி பேசி, விவசாயம் பேசி, விலைவாசி பேசி பெண் பார்க்கும் விஷயத்தை மெல்ல ஆரம்பித்த போது சொம்பில் இருந்த காப்பி தண்ணியை இருந்த இரண்டு டம்ளரை மாற்றி மாற்றி கழுவி ஒவ்வொருவருக்காய் ஊற்றி கொடுத்து கொண்டே வந்தாள் அவள்.
பாதி கண்ணால் அவளை முழு பார்வை பார்த்த சின்னு பக்கத்தில் இருந்த உள்ளூர் பெருசின் தொடைகிள்ளி சொன்னான், பொண்ணை எனக்கு பிடிச்சிருக்கு. ஏலே விவரம் கெட்டவனே, அவ கழுவத்தேவன் ரெண்டாவது சம்சாரம்டா, பொண்ணுக்கு சின்னாத்தா, பொறுமையாயிரு, பொண்ணு வருவா. பெருசு அவனை ரகசியமாய் காதுகடித்து மானம் காத்தார். பொண்ணு முகலட்சணம், ஆனால் முற்றாத தேகம், வளராத வாழை குருத்து மாதிரி. ஆயிரம் பொய்களுக்கு ஒன்றிரண்டு குறையச் சொல்லி கல்யாணத்தை முடித்து விட்டார் கழுவத்தேவர். சின்னுவின் இல்லறம் நலரமாய் இல்லை. ராத்திரி தாம்பத்தியம் என்று ஒன்றை தவிர குடித்தனத்தின் மற்ற அம்சங்களில் அவனுக்கு பொறுமை இல்லை. கல்யாணம் என்பது இன்னொரு உயிரின் மனசு, உடம்பு, வயிறு மூன்றையும் திருப்தி செய்வது என்ற உண்மைகளோடு அவனால் ஒத்து போக முடியவில்லை. குருத்தெலும்பு முற்றாத ஒரு பெண்ணை கட்டி கொண்டு வந்து அவளை எப்படி பாவிக்க வேண்டும் என்ற மெல்லிய அணுகுமுறை தெரியாத பேய்ப்பயல் அவன். மல்லிகை பூப்பந்தை சாணி கூடை போட்டு மூடி வைத்த மாதிரி மூச்சு திணறி போனாள் சின்னு பொண்டாட்டி சிறுமி கழுவாயி. ஐந்தாம் நாளே அவன் அடி தாங்காமல் காக்கிவாடாம்பட்டிக்கு ஓடிப்போனாள். பெருசுகளெல்லாம் கூடி அடிக்கடி அவர்களை ஒட்ட வைத்தார்கள். கருவேல மரத்து கோந்து போட்டாலும் உடைந்த மண்சட்டி ஒட்டுமா? ஊதாரியானான், ஊரோடு ஒட்ட மறுத்தான், தன் போக்கில் வாழ தலைப்பட்டான், சட்டை கசங்காமல் சம்பாதிக்க ஆசைப்பட்டான். கடைசியில் கஞ்சா விற்க ஆரம்பித்தான். அப்போதுதான் பேயத்தேவர் உடைந்து போனார். உழைச்சாதானப்பா வழக்கு நிறையும் என்றார் அவர். கழுத பேஞ்சா கம்மா நிறைய போகுது என்றான் அவன். ஐந்தாறு காலி பயல்களை கூட்டு சேர்த்து கொண்டு அடிக்கடி சொத்தை பிரிச்சு கொடு, சொத்தை பிரிச்சு கொடு என்று சலம்பல் பண்ண ஆரம்பித்தான். அவனுடைய எல்லா அழிம்புகளையும் பொறுத்து கொண்டும், சில நேரம் தண்டித்து கொண்டும், சில நேரம் மன்னித்து கொண்டும் பொறுமை எழுதிய விதி வழியே போய்க் கொண்டிருந்த பேயத்தேவர் அவன் கள்ளச்சாராயமும் காய்ச்சுகிறான் என்று தெரிந்தபோது, போச்சே என் வம்சம் போச்சே என்று இடிவிழுந்த பனைமரமாய் கருகி போனார்.